டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜிஎஸ் ரொட்டாவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜிஎஸ்ல முப்பத்தி ஆறு கத்தி ரோட்டா வேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க மல்டி ஸ்பீடு செயின் டிரைவ் ஆப்ஷனோட வர்ற ரோட்டா மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க கம்பெனி கத்தியில் தாங்க இருக்குது இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி பாளையத்தில் இருக்கங்க ஜிஎஸ் ரோட்டா முப்பத்தாறு கத்தி ரோட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜிஎஸ்ல முப்பத்தி ஆறு கத்தி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே